சரவண பொய்கை. குடிநீர் வசதி இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு பாத்ரூம் வசதி, ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாம் இருக்குது. இது சரவண பொய்கை, பக்தர்கள் வந்து குளிக்கும் இடம். குடிநீர் வசதியும் மதுரை மாநகராட்சியிலேருந்து வச்சுருக்காங்க. குடிநீர் வசதியும் அது குடிநீர் தண்ணீரும் வருது. கம்பியை சிக்க வச்சுருக்காங்க. தண்ணியும் நல்லா இருக்குது, தண்ணியும் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா தேவர் ஐயா இருக்கிற இடம். தேவரையா தேவரையா எங்கள் குல தேவரையா. உ. முத்துராமலிங்க தேவர் சிலை திறப்பு விழா 17/11/1973. தலைவர் பெரியசாமி கோச்சடை. திறப்பாளர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். சட்டமும் சிலையும் நிறுவியவர். திருப்பரங்குன்றம்.
எதிரெதிரே சிங்கங்கள் இருக்கிறார்கள். முருக பக்தர் எங்கள் குல மு. முத்துராமலிங்க தேவர் ஐயா முருக பக்தருக்கு திருப்பரங்குன்றம் சரவண பொய்கை அதன் பக்கத்திலே தனி குடிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கழிவறை வசதியும் இருக்குது சரவண பொய்கை பக்கத்திலேயே. பாதுகாப்பு வசதியும் பார்த்திங்கன்னா அங்கே ஃபுல்லாக என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபுல்லாக எல்லாம் பாதுகாப்பு வசதியும் இருக்குது, நல்லா இருக்காங்க.